ஸ்ரீமதே ஸ்ரீவராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுலபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாபியாம் நமஹ. ஸ்ரீ தரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवदयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम् आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महताह्वय पट्टनाद श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुपरकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. नीलादुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारात्यं स्वं श्रुतिशतशिरः सिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां स्रजिनिकलितं यापलात्कृत्य भुङ्क्ते கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏ வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நமசதசே. போன பாசுரத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சாதாரண ஜீவன்கள் மாதிரி ஆசைகள், அந்த ஒரு ஆடை உடுப்போம், சாப்பாடு, இதெல்லாம் பற்றி பேசினதுனால ஒருவேளை கிருஷ்ணன் வந்து இவா இவ்வளவுதானா இவாள்லாம், இவாளுக்கு இதுதான் தெரிஞ்சுதா அப்படின்னு நினச்சுன்றுவாரோ, தங்களுடைய சுவாபதேசத்தை சரியாக புரிஞ்சுக்காம போயிடுவாரோ அப்படின்னு உன்னை அடைந்து உனக்கு பணி செய்யவே வந்தோம் அப்படின்றத சொல்லி, நீ சகஜமாக எங்களோட இருந்ததுனால சுவாபதேசம் அந்யாபதேசம்னு நாங்கள் புதிர் போட்டோம், அது தப்புன்னு இப்போ தெரியறது, இப்போ நேராக உன்கிட்ட சரணடைகிறோம்னு சொல்வதாக அமைந்த பாசுரம் இந்த பாசுரம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் அப்படின்னா.
அதாவது இந்த பாசுரமானது நம்மளுடைய ஆக்கிஞ்சன்யம், எங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத விவரித்து சொல்கிற பாசுரமாக அமைஞ்சிருக்கு. கறவைகள் பின் சென்று கா காணம் சேர்ந்துண்போம். இது கானம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வியாக்கியானம் உண்டு. அதாவது இந்த மாடோட பின்னாடியே போய் கிருஷ்ணா எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நீ வேணுகானம் வாசிப்ப, அதோடு சேர்த்து நாங்கள் சாதம் சாப்பிடுவோம், அதுதான் எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொல்கிறதுனால கானம் சேர்ந்துண்போம்னு ஒரு பா பாடம் இருக்குது. கறவைகள் பின் சென்று காணம், காணம்னா வனம், சேர்ந்துண்போம் அப்படிங்கிறது ஒரு பாடம். இந்த மாதிரி எங்களுக்கு அனுஷ்டானம்லாம் எதுவுமே தெரியாது கிருஷ்ணா. நாங்கள் வந்து மாடு கறந்துட்டு அதுலேருந்து வர பாலை வச்சுட்டு வியாபாரம் பண்ணிட்டு அதோட அதை மேய்ச்சலுக்கு அழைச்சிட்டு போகிறது, அது எங்கே போகிறதோ அது பின்னாடி போகிறது, இந்த இடத்துக்கு தான் நீ வரணும்னு அதை கூட நாங்கள் அழைச்சின்னு போக மாட்டோம் கிருஷ்ணா. நீ எங்கே அந்த மாடு எங்கே போகிறதோ அது பின்னாடியே நாங்கள் போவோம், இதுதான் எங்களோட தொழில். அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கார்த்தால எழுந்த உடனே மாடு பாலை கறப்போம். பால் கறந்து முடித்த உடனே அந்த மாடு மேய்ச்சலுக்கு கிளம்போம், அது பின்னாடியே நாங்களும் போவோம். அது எங்கெல்லாம் போகிறதோ அங்கெல்லாம் நாங்களும் போவோம் மேய்ச்சலுக்கு. அப்போது நாங்கள் குளிச்சுட்டு நல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியா நாங்கள் மேய்ச்சலுக்கு போக முடியும்? அப்படிலாம் இல்லை, காலங்கார்த்தால கிளம்புவோம். அப்புறம் அந்த மாடு மேய்ச்சலில் இருக்கும்போது எங்களுக்கு அந்த ஒழியிற நேரத்தில் போய் யமுனையில் குளிச்சுட்டு அந்த மாடு மேய்ச்சல்லாம் முடித்த உடனே மத்தியானம் வெயில் உச்சிக்கு வரும்போது அது ஒரு மரத்து நிழலில் உட்காந்து அசை போட ஆரம்பிக்கும். அப்போ இவா கொண்டு வந்திருக்கிற இந்த பழைய சாதத்தை வச்சுண்டு இவா எல்லாமும் அதை சாப்பிட்டுன்னு இருப்பாள். இதுதான் கிருஷ்ணா எங்களோட வழக்கம் அப்படின்னு எடுத்த உடனே ஆரம்பிக்கிறார். கிருஷ்ணனுக்கும் இது நன்னா தெரியும், ஏன்னா அவரும் அது பண்ணவர் தானே, அதனால அவருக்கு இது தெரியாதுன்னெலாம் கிடையாது. முதல் நாள் ராத்திரி வச்ச சாதத்தில் ஜலத்தை குத்தி அந்த பழைய சாதத்தை எடுத்துட்டு அதில் தயிரை குத்தி கலந்து அதுக்கு ஒரு நாலு விதமான ஊறுகாய் பெருமாள் வந்து கை இடுக்கில் வ வச்சுப்பாராம். ரெண்டு விரலுக்கு நடுவில் ஒரு ஊறுகான்னு வச்சுண்டு இந்த பக்கம் இவ இவன்கிட்டேருந்து ஒரு வா சாதம், அந்த பக்கம் அவன்கிட்டேருந்து ஒரு வா சாதம், நடுவில் எதிர இருக்கிறவகிட்டேருந்து ஒரு ஊறுகாய், இதை மாதிரி எல்லாத்தையும் வனபோஜனம்னு அதை அனுபவிச்சிருக்கார் பெருமாள். அதாவது எல்லா ராத்து சாத்துலேயும் கொஞ்சம், அதுவும் எப்படி சாப்பிடுவாரா, இந்த கையில் உள்ளங்கையில் சாதம் வச்சுண்டு விரல் இடுக்கில் ஊறுகாய் வச்சுட்டு இருக்கிறதுனால பாதி சாப்பிடும்போது கிருஷ்ணா எனக்கு அப்படின்னு வானோம். மீதி இருக்கிற இவர் சாப்பிட்ட அந்த மிச்சத்தை அப்படியே அவன் வாயில ஊட்டுவாராம். எனக்குடா அப்படின்னு இவர் உடனே கேட்பாராம். அவன் கையில் அவன் சாப்பிட்ட மிச்சத்தை வச்சுட்டு இருப்பானே, அதை இவன் அப்படியே கிருஷ்ணனுக்கு அந்த எச்சலோடையே ஊட்டுவான். இந்த மாதிரி எதுவுமே தெரியாத ஒரு ஒரு ஆயர் கூட்டம் நாங்கோ அப்படிங்கிற. அதாவது யக்ஞபிருத் யக்ஞகிருத் யக்ஞி யக்ஞபுக் யக்ஞசாதனஹான்னு வசிஷ்டர் விஸ்வாமித்ரர் இந்த மாதிரி பெரிய பெரிய ரிஷிகள்லாம் யாகம் பண்ணி அதில் அந்த ஹவிஸை சமர்ப்பிப்பா. அந்த அது வார்த்தையே பாருங்க, ஹவிஸை கொடுப்பான்னு கூட நம்ம சொல்ல மாட்டோம், ஹவிஸை சமர்ப்பிப்பா. அதை ஏற்றுக்கிற அந்த பரமாத்மா அப்பேற்பட்ட பெருமாள் அவர் வந்து பக்கத்தில் இருக்கிற இந்த பையன்கிட்ட அவன் சாப்பிட்ட மிச்சத்தை எச்சல் கையோட வாங்கி சாப்பிட்றார் அப்படின்னா நிஜமாவே அந்த ஆயர்பாடியில் இந்த கிருஷ்ணர் இருந்த பீரியடில் ஜனிச்சவாளுக்கெல்லாம் அப்படி ஒரு அதிர்ஷ்டம், அப்படி ஒரு அதிர்ஷ்டம். இந்த மாதிரி ஒரே இடத்துல இந்த பகவத் பிரசாதம் பாகவத பிரசாதம் ரெண்டும் சிந்தி செதறி இருந்ததே, அதனால தான் அந்த பிருந்தாவனம்ன்றது அவ்வளோ வஸ்தி. இந்த இவா சாப்பிட்டு முடிச்ச உடனே இந்த எச்சல் கையை கையில் ஜலம் குத்தி அலம்புற பழக்கம்லாம் கூட கிடையாது. அப்படியே நேராக யமுனையில் போய் ஓடுற தண்ணியில் அப்படியே கையை நீட்டிடுவாளாம். அதனால தான் அந்த யமுனை வந்து என்னானா தூய பெருநீர் யமுனையானா. ஏன்னா இந்த பகவத் சேஷம் பாகவத சேஷம் இவ சாப்பிட்ட எச்சல்லாம் இருக்கே இது எல்லாம் யமுனையில் கலந்தது. அதனால தான் அந்த ஊரே அவ்வளோ வஸ்தி, அந்த யமுனையே அவ்வளோ வஸ்தி. இப்படி கொஞ்சம் கூட ஒன்றுமே தெரியாத அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம் அப்படின்னா எந்த அறிவும் கிடையாது. எங்களுக்கு என்ன தெரியும் கிருஷ்ணா? தத்துவஹித புருஷார்த்தம் இது மாதிரியா ஆத்ம ஞானம், பக்தி, பக்தி யோகம், ஞான யோகம், கர்மயோகம் இதெல்லாம் ஏதாவது தெரியுமா? நீயாவது கிருஷ்ணா பன்னெண்டு வயசுக்கு மேலே சாந்தீபினி மகரிஷி கிட்ட போய் குருகுல வாசம் போனேன். அதுவும் நீ அவ்வளோ சீக்கிரமாக போல, உங்கள் அம்மா வந்து உன்னை கூப்பிட்டு கிருஷ்ணா நீ உனக்கு இவ்வளோ வயசாயிருத்து, நீ இதுக்கப்புறமாவது நீ வந்து பள்ளிக்கூடம் போகணும், குருகுல வாசம் பண்ணணும், போயிட்டு வா அப்படிங்கிறா. எதுக்குமா போகணும் அப்படின்னு கேட்குறது இந்த குழந்தை. அப்போதாண்டா ஞானம் வரும். ஞானம் வந்தால் என்னம்மா வரும்? பெருமாளை தெரிஞ்சுப்படா, அப்பதான் யாரு பரபிரம்மன்ற ஞானம் வளரும்டா, அது வந்தா பக்தி வளரும்டா, பக்தி வளர்ந்தா மோட்சம் கிடைக்கும்டா அப்படின்னா. சரி உனக்கு நான் மோட்சம் நான் இப்பவே தரேன், நீ உள்ள போய் வெண்ணெயை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ற கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணன் ஒரு குருகுலம் போய் தான் எல்லாம் கற்றுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அப்படி இருந்தால் கூட நீ சாந்தீபினி மகரிஷி கிட்ட போய் கற்றுண்ட. ஆனால் நாங்கள்லாம் என்ன கற்றுண்டோம்? எங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஒன்றுமே தெரியாது எங்களுக்கு. இந்த மாதிரி தெரியாது தெரியாதுன்னு லிஸ்ட் எடுத்தோம்னா நிறைய விஷயங்கள் எங்களுக்கு எதுவுமே தெரியாது கிருஷ்ணா. ஆக அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலமாக நாங்கள் இருந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறா. இதில் முக்கியமாக வியாக்கியார்த்தாக்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சாய்க்கிறா. என்னன்னா ஆய்குலத்தில் பிறந்ததுனால அவளுக்கு இது தோஷம் இல்லை. ஆனால் ஒரு பிராமண குலத்தில் பிறந்துட்டு ஒரு வேதம் ஓதுற குலத்தில் பிறந்துட்டு வேதத்தோட அர்த்தங்களை தெரிஞ்சுக்காம இந்த மாதிரி தெரியாம இருக்கிறது அறியாமை அப்படின்ற லிஸ்டில் அது சேராது, தோஷம்ன்ற லிஸ்டில் தான் சேரும் அப்படிங்கிறா. அதாவது இக்னரன்ஸ் is பிளிஸ்னு உட்கார முடியாது. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுண்டே ஆகணும். அவளுக்கு இது அறியாமை தப்பு கிடையாது.
ஆனால் நம்மளுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுண்டு தான் ஆகணும். நம்ம இதெல்லாம் வந்து அவள் அப்படி இருந்தாலே அதனால நாங்களும் அப்படி இருக்கோம்னு சொல்லக்கூடாதுன்னு வியாக்கியார்த்தாக்கள் ஸ்பெசிஃபிக்காக இந்த இடத்துல இதை குறிப்பிட்டு சொல்கிறா. ஆக இவாள்லாம் அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம் அப்படின்னு இவாளை சொல்லிக்கிறா. உண்டன்னை, அதாவது போன அவதாரத்தில் நீ ராமனா வந்தப்போ நாங்கள்லாம் முனிவர்களாக இருந்தோம், உன்னையே நினச்சுட்டு இருந்தோம். அப்போது அதோட பயன்தான் இப்போ நாங்கள் இந்த கிருஷ்ணாவதாரத்தில் உன் கூடவே சேர்ந்து பிறக்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்றா. ஏன்னா கோசம்ரக்ஷணம்ன்றது ரொம்ப ரொம்ப ஒசத்தி. இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்த திலீபன்ற ராஜா வந்து அந்த நந்தினின்ற பசுமாட்டை அப்படி காப்பாத்தினார்ன்றதுனால தான் ராமன் வந்து இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டாராம். ஏன்னா கோசம்ரக்ஷணம்ன்றது அவ்வளோ வசதி. அந்த மாதிரி இவர் கிருஷ்ணனுக்கு வந்து கோசம்ரக்ஷணம் பண்ணுற ஆயர் குலத்தில் வந்து பிறக்கணும்னு அவரும் அதனால தான் ஆசைப்பட்டார். ஆக போன ஜென்மத்தில் நாங்கள் முனிவர்களாக இருந்து ராமனா நீ வந்தப்போ உன்கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டு இப்போ நாங்கள் நீ வந்து பிறக்கிற இந்த ஆயர் குலத்தில் வந்து நாங்கள் இப்போ பிறந்திருக்கோம். பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் அப்படின்னா இங்கே வந்து பிறக்கிறதுக்கே நாங்கள் எவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கோம்னா, போன அவதாரத்தில் நீ பிறந்தப்ப நாங்கள் முனிவர்களாக பிறந்தோமே, முனிவர்களாக பிறந்தோன்னா பெருமாளை பற்றி எவ்வளோ விஷயம் தெரிஞ்சுட்டு இருப்பா, அதோட புண்ணியம்தான் இப்போ நாங்கள் இந்த இடத்துல உன் கூட வந்து பிறந்திருக்கோம் போல இருக்கு கிருஷ்ணா. எங்கள் கூடவே நீ இருந்தப்பெல்லாம் எங்களுக்கு தெரியவே இல்லை. எப்போ தெரியுமா எங்களுக்கு தெரிஞ்சது? அக்ரூரர் வந்து உன்னை கூட்டுண்டு போனார் பார், உன்னை பக்தியோட கூட்டுன்னு போனார் பார். கிருஷ்ணன் என் கூட பேசுவானா, கிருஷ்ணன் என்னை பார்த்து சிரிப்பானா அப்படின்னு உனக்காக உருகி உருகி வந்தார் பார். அப்ப தெரிஞ்சது எங்களுக்கு. அந்த மாதிரி விதுரர், விதுரருக்கு அப்படி ஒரு பக்தி கிருஷ்ணன் கிட்ட. இவாள்லாம் பிதாமகரான பீஷ்மர் சகஸ்ரநாமமே எழுதினார். விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ பூதபவ்ய பவத் பிரபு அப்படின்லாம் அவர் சொன்னார். அதெல்லாம் கிருஷ்ணனுக்கு பெரிய வசதி இல்லை. டேய் திருட்டு கிருஷ்ணா அப்படின்னு இவாள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டாலே அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிச்சதான். அப்பேற்பட்ட புண்ணியம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அவள்லாம் உன்னை ஸ்தோத்திரம் பண்ணுறா, உனக்கு அது அவ்வளோ இனிப்பா இல்லை, ஆனால் நாங்கள் கூப்பிடுறோமே உன்னை, அதுதான் உனக்கு அவ்வளோ இனிப்பா இருக்குன்னா அப்பேற்பட்ட புண்ணியம் யாமுடையும், எங்களுக்கு அப்படி ஒரு புண்ணியம் இருந்திருக்கு அப்படின்றா. நம் சுவாமி சாய்ப்பர், அறியாத இடைச்சியரும் அறியும் வண்ணம் அம்புயத்தாளுடன் அன்னாள் அவதரித்த குறையாதுமில் குறையாதுமில்லாத கோவிந்தா அப்படின்வர். அந்த மாதிரி அவளோட பிறந்ததுல பெருமாளுக்கு ஒரு குறையே இல்லையாம். அந்த மாதிரி நீ எங்களோட வந்து பிறந்தியே குறையொன்றும் இல்லாத கோவிந்தா, உன்னோட அந்த சௌலபியம் அந்த குணம் வெளில வர்றதுக்கு உனக்கு ஒரு வரல, இத்தனை நாள் அது வெளியில தெரியலன்ற ஒரு குறை இருந்தது. அந்த உன்னுடைய குறை தீர நீ இந்த ஆயர் குலத்துல வந்து பிறந்த நம் நம்ம ஆழ்வார் சாய்ப்பர், உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதெழு என் மனனே அப்படின்னு. அந்த பெருமாள் கிட்ட நம்ம போய் சேர்றது தான் நம்மளோட துயர தீர்க்கும் அப்படிங்கிறது. பெருமாளோட திருவடியில போய் சேர்றது தான் நம்மளோட துயர தீர்க்கும்ன்றது ஒரு அர்த்தம். பெருமாளுக்கு ஒரு துயர் இருக்கும், இந்த ஜீவாத்மாக்கள்லாம் என்னை வந்து சேரலையேன்னு. அந்த பெருமாளோட துயரை தீக்கணும்னா அதுக்கு நம்ம பெருமாளை போய் சேரணும் அப்படின்றதாகவும் ஒரு வியாக்கியானம் உண்டு. துயர் அரு அதிபதி எவன் அவன், அவனோட துயரை அறுக்கணும், அதுக்காக சுடரடி தொழுதெழு என் மனனேன்னு. அந்த மாதிரி பெருமாளுக்கு கூட ஒரு துயர் இருக்குமா. இந்த மாதிரி பெருமாளுக்கு என்னன்னா, நான் நான் வந்து சௌலபியமா இருக்கேன் நான், ஆனால் அது வெளியில உலகத்துல தெரியவே இல்லை. அதுக்கு முன்னாடி அவதாரங்கள் அவரோட சௌலபியம் தெரியலையே, அதனால அவருக்கு ஒரு குறை இருந்துதான். அந்த குறை எப்ப நீங்கித்து அப்படின்னா கிருஷ்ணாவதாரத்தும் போது தான் நீங்கித்தான். ஏன் ராமனா வந்தப்ப கூட தான் குகனோட போய் சக்கியம் பண்ணார். ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாதுன்னு நிறைய பாசுரம்லாம் வேற வாங்கின்னு இருக்கார். அப்ப சுக்ரீவனோட ஒரு வானரனோட போய் சக்கியம் பண்ணார், ஒரு அக்க அரக்கனோட விபீஷ்ணனோட போய் சக்கியம் பண்ணார். அப்ப கூட தான் அவரோட சௌலபியம் தெரிஞ்சது அப்படின்னா, குகன்றவன் அந்த வேடுவ குலத்துக்கு தலைவன், ஒரு ராஜா லெவல்ல இருந்தவர். சுக்ரீவன்றவரும் வானர குலத்துக்கு தலைவன், அவரும் ஒரு ராஜா போஸ்ட்ல இருந்தவர். விபீஷ்ணனும் அதே மாதிரி தான், இலங்கைக்கு முதல்ல அரசனா இல்லைனாலும் அந்த ராஜகுலத்துல வந்தவர். ஆக ராமரோட ஃப்ரெண்ட்ஸ் ரேஞ்செல்லாம் பார்த்தோம்னா எப்பவுமே அந்த அரச குலத்துல இருந்து அந்த டாப் லெவல்ல இருக்கிறவா மட்டும்தான் அவரோட ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்கா. அதனால பெருமாளுக்கு ஒரு வருத்தமா, இல்லை என்னோட சௌலபியம் வந்து இன்னும் கூட வெளியில நன்னா தெரியலையே, நான் நான் வந்து இன்னும் எல்லாருமே என்னை பரத்வமாக தானே பார்க்குறா, நான் இன்னும் இறங்கி நான் உங்களில் ஒத்தன்றதை எப்ப சொல்லுவேன் அப்படின்ற பெருமாளுக்கு ஒரு குறை இருந்துதான். அவர் ஆய்குலத்துல வந்து பிறந்த உடனே தான் அவருக்கு அந்த குறை தீந்துதான். ஏன்னா அப்பதான் அவரோட சௌலபியமானது வெளியில வந்ததுங்கிறதுனால குறையொன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னா. உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அப்படின்னா கிருஷ்ணர் கேட்கிறார். ஏன் நீங்கள்லாம் வந்து ரொம்ப குறைவாளர்கள், நான் தான் ரொம்ப நிறைவாளன்னு சொல்லிட்டீங்களே, உங்க பிரச்சனையெல்லாம் நான் தீர்க்க வேண்டியதோ அல்லது நீங்க கேட்கறதெல்லாம் கொடுக்க வேண்டியதோ எனக்கு என்ன அவசியம்? நான் இப்போ ஒரு ஊர்ல ஒரு பணக்காரன் இருக்கான் அப்படின்னா அந்த ஊர்ல நிறைய ஏழைகள் இருக்கான்னா இந்த பணக்காரனுக்கு ஒன்றும் கட்டாயம் கிடையாது இந்த ஏழைகளோட இந்த ஏழ்மையெல்லாம் தீர்த்து வச்சே ஆகணும்னு. நீங்க தான் சொல்லிட்டீங்களே, நான் வந்து நான் வந்து ரொம்ப நிறைவானவனா இருக்கேன், நீங்கள்லாம் தான் ஆய்க்குலம், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்றீங்களே, அப்ப நான் எதுக்கு வந்து உங்களுக்கு பண்ணணும், உங்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியாது, உங்களுக்கு செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்கிறார் கிருஷ்ணன். அதுக்கு ஆண்டாள் சாய்க்கிறாளாம்.
நான் உன்னையன்றி இலேன் கண்டாய் நீ என்னையன்றி இல்லை அப்படின்னு எங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்கார். எங்க அப்பா தான் எனக்கு ஆச்சாரியன், பெரியாழ்வார் சாய்ச்சிருக்கார். நாங்க தான் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலமா இருக்கோம், ஆனா நீ எல்லாம் தெரிஞ்சவன் தானே, உனக்கெல்லாம் தெரியும் தானே, நான் எங்களை விட்டாச்சுன்னா உனக்கு ஏது அப்பகதி, எங்களால தான் உனக்கு இத்தனை பேரும் கிடைக்கிறதுன்றது உனக்கும் தானே தெரியும். அகார உகார மகாரம் இந்த சேஷசேஷி பாவம் இதெல்லாம் எங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், நாங்க ஒன்றும் தெரியாத ஆய்க்குலம். ஆனா உனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னும் போது நீ ஏன் வந்து எங்களை எங்களை வந்து சேர்ந்த அப்படின்னா, ஏன்னா அப்பதான் உன்னுடைய குணங்களானது வெளி உலகத்துக்கு தெரிய வரும் அப்படிங்கிறதுனால உனக்கும் எனக்கும் இருக்கிற உறவை யாராலையும் மாற்ற முடியாது. உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்க ஒழிக்க ஒழியாது. எங்களோட உறவு வச்சுக்க வேண்டான்னு உன்னால நினைக்கவே முடியாது கிருஷ்ணா. ஏன்னா சேஷசேஷி பாவம்ன்றது எப்பவுமே ஜீவாத்மா பரமாத்மாக்கு உண்டு. இது ஆண்டாள் நாச்சியார் சொல்ல முடியும், ஏன்னா அவ பூமி பிராட்டி அம்சம். ஆனா கூட நிக்கிற இந்த ஜீவாத்மாக்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அதனாலதான் அவ போய் வாதாடுறா. அந்த குழந்தைகளுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த ஜீவாத்மாக்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா உனக்கு தெரியும் தானே, நான் எதுக்கு உங்களுக்கு பண்ணணுன்ற கேள்வி நீ கேட்கவே முடியாது கிருஷ்ணா. உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அப்படின்னா. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே அப்படின்னா. நாங்கள்லாம் நைச்சியானுசந்தானம் பண்றவா இல்லை, எல்லாம் நன்னா தெரிஞ்சுன்ட்டு அடியேன் அப்படி இல்லை அடியேன் இப்படி இல்லை அடியேன் எனக்கு ஒண்ணுமே தெரியாது அடியேன் அந்த மாதிரி நைச்சியானுசந்தானம் பண்றவாள்லாம் இல்லை. நிஜமாவே தெரியாது எங்களுக்கு, எதுவுமே தெரியாது. இவ்வளோ நாள் உன்னோட பெருமையே எங்களுக்கு தெரியாது. நீ ஏதோ எங்காத்து பையன் மாதிரி உன்னை பத்தியே பேசின்னு இருக்கோம் நாங்கள். அதாவது எப்படி சொல்லுவோம், உன்னை சிறுபேர் அழைத்தனவும் அப்படின்னா உன்னை வந்து கிண்டல் பண்ணுறதுக்காக நாங்கள் நிறைய சொல்லுவோம். டேய் கருப்பா அப்படின்னுவோம், குண்டு பையான்னுவோம், திருடான்னுவோம், கள்வான்னுவோம், ஏமாத்துக்காரான்னுவோம், நிறைய சொல்லுவோம், மாடு மேய்க்கிற பையலேன்னுவோம், இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கோம். ஆனால் இதெல்லாம் அறியாத பிள்ளைகள் இப்படிலாம் உன்னை சொல்லக்கூடாதுன்றது கூட எங்களுக்கு தெரியல. நீ எவ்வளோ பெரிய பரதத்துவம், உன்னை போய் அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லலாமான்றது கூட தெரியாத அறியாத பிள்ளைகளும் நாங்கள்லாம். ஆனால் நாங்கள் எதனால் அந்த மாதிரிலாம் சொன்னோம் தெரியுமா? அன்பினால். சிசுபாலன் மாதிரி கோபத்திலேயோ பகையிலேயோ உன் மேலே வெறுப்புனாலேயோ நாங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லலை. நாங்கள் எதுக்காக சொன்னோம் அப்படின்னா, உன் மேலே இருக்கிற அன்புனால எங்காத்து பையனை சொல்கிற மாதிரி நினச்சுண்டு நாங்கள் சொன்னோம். அதனால நீ எங்கள் மேலே கோபப்படாத. சிசுபாலன் மாதிரி கோபத்தில் நாங்கள் சொல்லியிருந்தா, பகையில் நாங்கள் சொல்லியிருந்தா அப்போ நீ எங்கள் மேலே கோவப்படலாம், ஆனால் அன்பினால உன்னை சொல்லியிருக்கோம் அப்படின்னா. இந்த இடத்துல வியாக்கியார்த்தாக்கள் எடுக்கிறா, உண்மையில பெருமாளை வந்து நாராயணான்னு அவரோட பரதத்துவத்தை தெரிய வைக்கிற மாதிரி கூப்பிடுற பேர் தான் சிறு பேராம். கோவிந்தான்னு அவரோட சௌலபியம் சொல்ற பேர் தான் பெரும் பேராம். வியாக்கியார்த்தாக்கள் எடுக்கிறா. பெருமாளை எப்பவுமே நாராயணா அப்படின்னு கூப்பிட்டோம்னா அவருக்கு அது அவ்வளோ பெரிய உகப்பு கிடையாதாம். நாராயணனே பறை தருவான்னு ஆண்டாளே சொன்னா கூட அது பரதத்துவத்தை நிர்ணயம் பண்ற வார்த்தை அது. ஆக பெருமாளுக்கு என்ன ஆசை அப்படின்னா, இந்த மாதிரி சௌலபியமா கோவிந்தா அப்படின்னு கூப்பிடுற பேர், அந்த பசுமாடோட சம்பந்தப்பட்ட பேர் கோபாலா கோவிந்தா அந்த மாதிரி கூப்பிடுற பேர் தான் பெருமாளுக்கே ரொம்ப பிடிக்குமா. ராமாயணத்துல விஸ்வாமித்ரர் வந்து இந்த ரெண்டு பசங்களையும் அழைச்சிட்டு போறார் தாட்டக வதத்துக்காக. அப்போ அங்கே போன உடனே போகிற வழியில் நிறைய கதைகள்லாம் சொல்லிட்டு வர்றது, இது என்ன இடம் தெரியுமா, இது என்ன இடம் தெரியுமான்னு. அந்த மாதிரி வரும்போது வாமன அவதாரம் பண்ண இடம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த காமிச்சுட்டு அப்போ அவர் ஒரு ஸ்லோகம் சொல்லுவார் அந்த இடத்துல. அது என்னன்னா, ப பரம்பொருளே பரதத்துவமே நீதான் அப்படின்னு. அந்த மாதிரி ராமனை பார்த்து நேராக சொல்லிட்டாராம் அவர். நேராக அந்த ஸ்லோகத்தை ராமனை பார்த்தே சொல்லிடுறார் அவர். உடனே ராமனுக்கு வந்து பயம் வந்துடுதான். இது வந்து திருக்குடந்தை ஆண்டவன் அழகாக வியாக்கியானம் கொடுப்பார் நமக்கு. இது வந்து பார்த்த உடனே ராமனுக்கு பதட்டம் ஆயிடுறதாம். ஐயோ நான் மனுஷனாக பிறந்திருக்கேன், இது எங்கேயான ராவணனுக்கு தெரிஞ்சதுன்னா இவன் மனுஷ ஜாதி இல்லை போல இருக்குன்னு அவன் உடனே கேள்வி கேட்க ஆரம்பிச்சுடுவான். நான் மனுஷனாக பிறந்திருக்கும் போது என்னை போய் பரதத்துவம்னு சொல்கிறாரே அப்படின்னு ஒரு முறை முறைச்சாராம் விஸ்வாமித்திரரை பார்த்து ராமன். உடனே வந்து விஸ்வாமித்திரர் சொன்னாராம், இந்த மாதிரி நீயே பரதத்துவம்னு அந்த வாமனனை பார்த்து திருவிக்கிரமனை பார்த்து எல்லாரும் பூஜை பண்ணா அப்படின்னு சொல்லி முடிச்சார்னு. அந்த ஸ்லோகம் அப்படிதான் இருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் அதுக்கு நம் திருக்குடந்தை ஆண்டவன் அந்த மாதிரி சாய்ப்பார். அந்த மாதிரி பெருமாளுக்கு அவரோட பரதத்துவத்தை சொல்லி நிர்ணயம் பண்ற வார்த்தைகள்லாம் சொல்றது பெரிய உகப்பே கிடையாது. அவருக்கு கோவிந்தா கோபாலான்னு கூப்பிடுறது தான் அவருக்கு அவ்வளோ பிடிக்குமா. அதனால ஒன்று நாங்கள் வந்து அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும், ஏதோ ஒரு கோபத்தினால நாங்கள் சொல்லலை கிருஷ்ணா, அன்பினால தான் நாங்கள் உன்னை வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி இப்படிலாம் சிறுபேர் சொல்லி கூப்பிட்டோம், நீ அதுக்காக கோவப்படாத, சீறி அருளாதே அப்படின்னா. பெருமாளோட அருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அனுக்கிரகம் மூலமாக வர தயை அப்படின்றது ஒன்று, ஒரு அருள்ங்கிறது ஒன்று. கோபம் மூலமாக வர அருள்ங்கிறது ஒன்று. அதாவது காக்காசுர விருத்தாந்தம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். காக்காசுரனோட உயிரையே எடுக்க எடுக்கணுன்ற அளவுக்கு அவன் ஒரு பெரிய தப்பு பண்ணான். அந்த இடத்துல பெருமாள் வந்து அவனோட கண்ணை மட்டும் எடுத்தார், அது அருள். ஆனால் அது எப்படி வந்த அருள்? சீறி வந்த அருள், அது கோபத்தில் வந்த அருள் அது. அதாவது பண்ணது என்னவோ அருள் தான். காகம் பிழைத்திட கண்ணறி கண்ணழிவே செய்த காகுத்தனேன்னு வர்ணம் சுவாமி. அந்த கண் அழிவு எதுக்காக பண்ணணும் அப்படின்னா காகம் பிழைத்திட, உயிரோட உடணுங்கிறதுக்காக தான் ஒரு கண்ணை மட்டும் எடுத்த. ஆக அது வந்து அருள் தான், ஆனால் அது சீரின அருள். அந்த மாதிரி முதலையோ முதலைய வதம் பண்றார். ஆதி மூலமேன்னு கூப்பிட்டு இந்த யானை கஜேந்திர மோட்சத்தும் போது முதலைய வதம் பண்ற அந்த முதலைக்கு ஒரு சாப விமோச்சனமா இருது. அந்த விமோச்சனம் தான், ஆனால் அது ஒரு அருள் தான். ஆனால் அது எப்படி வந்த அருள்? சீரிண்டு வந்த அருள், கோபத்தினால வந்த அருள். இப்போ ஒரு அம்மா இருக்கா அப்படின்னா ஒரு குழந்தை வந்து ஒரு கோல்டு பிடிச்ச குழந்தை அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்வீட் கொடுக்க மாட்டேன் அப்படின்வா. அது ஆனால் ரொம்ப பிடிவாதம் பிடிக்கும், அது தொல்லை பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுறா, சரி இப்போ நீ சாப்பிட்டு தொல்லை அப்படின்ட்டு அது கையில் கொடுத்துருவா அந்த ஸ்வீட்டை. அவளுக்கு அது கொடுக்கணுன்றது எண்ணம் இல்லை, ஆனால் கொடுக்கறான்றது அருள், அது சீரின அருள். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், பெருமாள் கிட்ட போய் மோட்சமே கொடுக்குறேன்னு சொல்கிற பெருமாள் கிட்ட போயிட்டு பணம் கொடு, ஐஸ்வர்யம் கொடு, காரை கொடு, வீடை கொடுன்னு ஏதோ ஒன்று கேட்டுட்டே இருக்கும். அவருக்கு அந்த அம்மாவுக்கு வர கோபம் மாதிரி வருது. ஆனால் அவருக்கு என்னன்னா, சரி இது குழந்தைகள் கேட்டுருத்தூன் மாட்டேன்னு சொல்ல முடியாதே அப்படின்னு அவர் கோபத்தோட கொடுக்குற மாதிரியான சீரி அருளாதே அப்படிங்கிறா. ஏன்னா நாங்கள் கேட்கறது உனக்கு கோபம் வர விஷயமே கிடையாது. அதனால நாங்கள் கேட்கறது என்னன்னா உனக்கு கைங்கரியம் பண்ணணும். எங்கே பண்ணணும்? வைகுண்டத்தில் போய் உனக்கு நாங்கள் கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதனால எங்களுக்கு சீரி அருளாமல் உன்னுடைய அனுக்கிரகம் அருளா எங்களுக்கு கொடு அப்படின்னு கேட்குறான். இறைவா நீ தாராய் பறை அப்படின்னு இந்த பாசுரத்துல தான் நாச்சியார் நேரடியா நீ தாராய் பறைன்னு சரணாகதி பண்றா. அதாவது முதல் ஸ்லோகமே முதல் பாசுரமே நாராயணனே நமக்கே பறை தருவான்னு சொன்னான். அதன் மூலமா தெரிய வந்தது என்னன்னா பறை தர்றதுக்கு யாருக்கு அதிகாரம் உண்டு அப்படின்றது தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா எல்லாரையும் தூக்கத்துல இருக்கிறவா எல்லாரையும் எழுப்பிட்டு வந்தா பதினஞ்சாவது பாசுரம் வரைக்கும். அதுக்கப்புறமா இந்த நந்தகோபாலன், பேர் என்ன, பலதேவன், யசோதை, நப்பின்னை இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரையா எழுப்பிட்டு வந்தா. இருபத்தி நாலாவது பாசுரம் வரைக்கும் ஆக எல்லாரும் எழுப்புற பாசுரமாக தான் இருந்தது. இருபத்தி அஞ்சாவது பாசுரம் ஒருத்தியில வந்து ஒருத்தி மகனாயில வந்து பறை தருதியாகில் அப்படின்னா நீ கொடுத்தேன்னா என்ன ஆகும்னா வருத்தம் தீர்ந்து மகிழ்ந்து அப்படின்னா. அடுத்தது மாலை மணிவண்ணால வேண்டுவன கேட்டியேல்னு எங்களுக்கு தேவையான பொருட்கள் என்ன வேணும்னு தான் அந்த இடத்துல சொன்னாலே தவிர இது எல்லாமே நீ கொடுத்தியானா நீ பண்ணையானா அப்படிதான் இருந்தது.
கூடாரை வெல்லும்லேயுமே எப்படி இருந்ததுன்னா, பறை கிடைத்தால் என்ன சன்மானம் கிடைக்கும்னு சொன்னான். சூழ் விசும்பு தசகம் மாதிரி நம்மெல்லாம் அங்கே போகும்போது எதிர்கொண்டு அழைப்பா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு பறை கிடைத்தால் என்ன சன்மானம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொன்னான். ஆனால் இந்த கறவைகளில் தான் இறைவா நீ தாராய் பறை அப்படின்னு இந்த இடத்துல தான் நேரடியாக விஜாபனம் பண்ணுறா இத்தனை ஜீவாத்மாக்களோட சார்பா. இதோட தொடர்ச்சியாக தான் சிற்றஞ்சிறுகாலேவும் நமக்கு கடைசி பாசுரமும் நமக்கு வந்து பிராப்தமாகுது. ஆக இந்த சாத்துமுறை பாட்டுக்கான அந்த சிற்றஞ்சிறுகாலேக்கும் வங்கக்கடலுக்கும் எது முக்கியமான பாசுரமாக இருக்குன்னா கறவைகள் பாசுரம் தான். ஏன்னா இதோட கடைசி வரியில தான் இறைவா நீ தாராய் பறை அப்படின்னு இந்த இடத்துல தான் வந்து கேட்குறா ஆண்டாள் நாச்சியார். இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சித்தோபாயமான பகவான் கிட்ட சரணாகதி பண்ற இந்த பாகவதர்களுக்கு இருக்க வேண்டிய ஏழு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லி அதன் மூலமா இதை கேட்குறா ஆண்டாள் நாச்சியார். ஆக்கிஞ்சன்யம், என்னால் இந்த கர்மயோகம் ஞான யோகம் மூலமா பக்தி யோகத்தை அனுஷ்டிச்செல்லாம் போக முடியாது அப்படின்றத சொல்றதுக்காக தான் கறவைகள் பின் சென்று, எங்களுக்கு அந்த ஞானம் எல்லாம் கிடையாதுன்னு சொல்றதுக்காக தான் கறவைகள் பின் சென்றுன்னு சொன்னான். அடுத்தது நம்முடைய நைச்சியம், எங்களுடைய தாழ்மை. நாங்கள் எவ்வளோ தாழ்மையானவா தெரியுமா, எங்களுக்கு இதெல்லாம் வந்து எங் எங்களுக்கு எட்டா கனியாக இருக்குது மோட்சங்கிறது. ஏன்னா நாங்கள் அவ்வளோ தாழ்மையானவான்னு சொல்கிறதுக்கு தான் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம் அப்படின்னு சொன்னான். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சாய்ப்பர், மனத்திலோர் தூய்மை இல்லை வாயிலோர் இன்சொல் இல்லைன்னுவர். திருமழிசை ஆழ்வாரும் சாய்ப்பர், குலங்களாய ஈரிரண்டில் ஒன்றிலும் பிறந்திலேன் நலங்களாய நற்கலைகள் நாவிலும் நவின்றிலேன்னு. எங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே பண்ண தெரியாதுன்னு சொல்ற அந்த நைச்சியம் இருக்கு இல்லையா, நம்மளோட தாழ்மையை நினைக்கிறது, அது ரொம்ப முக்கியம். அடுத்தது பெருமாளோட சௌலபியம். உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் அப்படின்னு சொன்னதுனால நம்மாழ்வார் சாய்ச்சாமி பத்துடை அடியவர்க்கு எளியவன் அப்படின்ற பெருமாளோட சௌலபியத்தினால தான் நமக்கு இந்த பிராப்தமானது கிடைக்குங்கிறதுனால அவரோட சௌலபியத்தை சொல்லணும். அடுத்தது பெருமாளோட பரத்துவத்தை சொல்லணும். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா அப்படின்னா, ஏன்னா கொடுக்கிற அதிகாரம் அவருக்கு உண்டு, அவர்தான் அந்த அத்தாரிட்டி அப்படிங்கிறத சொல்லணும், அவருடைய பரத்துவத்தை சொல்லணுங்கிறதுனால அவரை பத்தின ஒரு விஷயமா குறையொன்றும் இல்லாத கோவிந்தான்னா. அடுத்தது ஜீவனுக்கும் பெருமாளுக்கும் இருக்கிற சம்பந்தம், சேஷசேஷி பாவம், அதை சொல்றதுக்காக தான் உன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அப்படின்னா.
அடுத்தது அபராத க்ஷமாபணம். இந்த அபராத க்ஷமாபணமானது நம்ம நித்தியப்படியே பண்ண வேண்டியது. பெருமாளுக்குன்னு நினச்சி எதை பண்ணாலுமே அதை அதில் சிலது தப்பாக தான் பண்ணுவோம். ஒரு ஸ்லோகம் சொல்கிறோன்னா உச்சரிப்பில் தப்பு வருது, அதை பிரிக்கிறதுல தப்பு வருது, அது எங்கேயோ சொல்லிட்டு வர வேகத்தில் வார்த்தைகள் மாறிடுறது. சமயத்தில் ஒரு திருவாராதனம் பண்ணுறோம் அப்படின்னும் போதோ இல்லை ஒரு தளிகை பண்ணும்போதே அது பெருமாளுக்குன்னு நினச்சின்னு பண்ணுறோன்னா கூட பாலை ரெண்டு தடவை காய்ச்சக்கூடாதுன்னு இருக்குது. நம் சுவாமி வந்து ஆகார நியமத்தில் எடுத்திருக்கார். ஒரு பா காய்ச்சின பாலை இன்னும் ஒரு தடவை காய்ச்சக்கூடாதுன்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பாயசத்துக்கு சேர்க்கும்போது திருக்கண்ணமுதுக்கு சேர்க்கும்போது ஏற்கனவே காய்ச்சின பாலை சில சமயம் நம்ம சேர்த்துடுறோம். அது இந்த மாதிரி நமக்கு தெரியாமல் இதெல்லாம் இன்டென்ஷனலாக பண்ணலைன்னா கூட இந்த மாதிரி நிறைய தப்புக்கள் வரத்துக்கு சான்சஸ் இருக்குங்கிறதுனால அதுக்காக அபராத க்ஷமாபணம் எப்பவுமே பெருமாள் கிட்ட பண்ணணும். அந்த அபராத க்ஷமாபணத்தை சொல்றது தான் சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே அப்படின்னா பெருமாளையே பிராபியமாக நினைத்தல். பெருமாள் தான் நமக்கு பலன் கொடுப்பான், பெருமாள் தான் நமக்கு அந்த பரத்தை கொடுப்பான், அந்த வைகுண்டத்தை கொடுப்பான்ங்கிறதுனால அவர் மூலமா மட்டும்தான் போக முடியுங்கிறதுனால இறைவா நீ தாராய் பறை அப்படின்னு இந்த பாசுரத்தின் மூலமா நேரடியா பெருமாள் கிட்ட விஜாபிக்கிற ஆண்டாள் நாச்சியார் நம் சார்பாக. ஆக இந்த பாசுரத்தின் தொடர்ச்சியாதான் சிற்றஞ்சிறுகாலேவும் வங்கக்கடல் கடைந்தவும் வர்றதுனால அந்த ரெண்டு பாசுரத்துக்கும் பேஸ் எது அப்படின்னா இந்த பாசுரம் தான். ஆக இந்த பாசுரத்துல தான் நேரடியா பெருமாள் கிட்ட நம்ம விஜாபிக்கிறோம், எங்களுக்கு அந்த மோட்சத்தை கொடு, அந்த கைங்கரிய பலனை கொடு அப்படின்னு கேட்கிற பாசுரமா இது அமைஞ்சிருக்கு. அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.